வியாழக்கிழமை பிறந்தவர்கள், பிறவி எண் மூன்றிலே பிறந்தவர்கள். ஆங்கில தேதிக்கும் இதை வைத்து சொல்லப்படுவது ஓரளவு பொருந்தியே போகிறது. பிறந்த தேதி மூன்று, பனிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது ஆகிய தேதிகளாக இருந்தால் இயல்பாகவே அவர்கள் குரு ஆதிக்கம் கொண்டு பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த மாதிரியான அமைப்பை கொண்டு பிறந்திருப்பவர்கள் உங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய பாதங்களாக இருந்தாலும், பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமாக இருந்தாலும் இயல்பாகவே ஞானம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. புனர்பூசம் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய பாதங்கள் மிதுன ராசியிலே அமைந்திருக்கும். புதன் அறிவுக்கு காரகன், அங்கே ஞானத்திற்காரகனாக இருக்கக்கூடிய குருவின் நட்சத்திரத்திலே மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரன் சம்பந்தப்பட்டால் இயல்பாக ஞானம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தின் மூன்று பாதங்கள், முதல் மூன்று பாதங்கள் கும்ப வீட்டிலும், நான்காவது பாதம் மீன வீட்டிலும் இருக்கிறது. மீனத்திலே இருக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் குருவின் வீட்டிலேயே அமைவதால் அங்கே மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரன் சென்று தங்கும் போது இயற்கையாக ஞானம் இருக்கும் என்பதாக பொதுவாக சொல்லப்படுகிறது. விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம் விருச்சிக வீட்டிலே செவ்வாயின் வீட்டிலே விழுகிறது. முதல் மூன்று பாதங்கள் துலாம் வீட்டிலே சுக்கிரன் வீட்டிலே விழுகிறது. இந்த நட்சத்திரங்கள் பெரிய அளவிலே ஞானத்திற்கான தாக்கத்தை கொடுக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது.